பச்சரிச்சி பல்லாடு பம்பரத்து நாடு மச்சானி மனமாடு பட்டமிட்டு நீ யாடு பள்ளி மனம் போறா இவன் கெட்ட கேட்டுக்கு சினிமா மீட்டு பாடிக்கிட்டு வரான் கெட்ட மூதேவி நாம பாடாத பாட்டையா இவன் பாடிட போறான் பரதேசி பையன் வண்டியை நிறுத்த நிறுத்த வண்டி

ஏன் தாய் சோப்ப படிக்காதவன கவலப்படுத்துறது வந்து ஊர்ல அவங்க கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக படிப்பே படிப்பே படிச்சுகிட்ட இருப்பே அத கேட்க எவ்வளவு ஆளும் மீறாது நாமாவது பள்ளிக்கூடத்துக்கு போவோம் ஆமா சீக்கிரம் நீங்களாவது விருப்புற வழிய பாருங்க பாட வாழியா வழியா யா பிரா பந்த கட்டி மேல போட்டாரு என்ன அற்புதமான கேட்ச். என் பந்தை பிடித்த மஞ்ச வர்ண கிளியே அசையாமல் அங்கே அரீகில் வரையேன. அட ஆஹா வந்த நீங்க? என் பந்து அருமையா கேட்ச் பண்ணீங்க. ரொம்ப நல்லவேர்க் பண்ணீங்க. थैंक यू मैडम. थैंक यू. நீங்க நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு டீச்சி டீச்சரா வந்திருக்கேன். டீச்சர் நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க இந்த பந்த மட்டும் கேட்ச் பண்ணல இதய பந்தையே கேட்ச் பண்ணிட்டீங்க பண்ணீங்க

அதனால உனக்கு உங்களுக்கு பின்புத்தி வளந்துகிட்டு இருக்குது போடா போடா அப்ப நீங்க போ ஓஹோ செப்டி எங்கடுடி ஒழுங்கா நில்லு உடம்பு எப்படி இருக்கு ஒழுங்கா தான் இருந்துச்சு இப்போ ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஆ என்ன கை வாங்குற ஓஹோ என்ன மாட்டி மாட்டி அடிக்குறீங்க டபுள் அடியா நிறுத்துகமா ஏமா ஒரு பொம்பளையரா ஒரு ஆம்பளை பொட்டி தடி அடிக்குறீங்களா என்ன வந்துக்கிட்டீங்க வாங்க சார் என்ன சார் நடந்துச்சு

மேதைகளும் பாரினில் உண்டு சார் வணக்கம் சார் எப்ப சார் வந்தீங்க நான் வரல நீ தான் எதிரில் வர்ற ஏண்டா பரீட்சை அதுவும் சைக்கிள் போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே நாளைக்கு என்ன பரீட்சைன்னு தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரீட்சா இன்னைக்குதான் கணக்கு பரீட்சை நாளைக்கு பூகோளம் தெரியல அப்புறம் எடுத்து கேட்கலாம் ஆமா

இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டு சார் இருந்தாலும் மூணு வருஷங்கள் அதிகம் சார் இந்த மூணு நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்ல ஆக்கல நான் உங்களுக்கு மாணவனும் இல்ல நீங்க எனக்கு வாத்தியாரம் இல்ல சார் அங்க உட்காந்தா இது சௌரியமா இருக்குதுப்பா மேல உட்காந்து சார் நல்லா இது ஹைட்டா இருக்குதே உட்காருங்க சார் மேல உட்காருங்க சார் ஆ உட்காந்துங்களா இப்ப படலை கலவைங்க சார்

ஏய் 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 இடி சைக்கிள் கொண்டு சத்தம் பண்ண போறாங்க. உனக்குள்ள கொஞ்சம் கூட அறிவே இல்லையா மண்ணை திருப்பி விடு திருponடியா ஏய் யார் சையிரே டேய் சையிரே என்னுகரம் போறேன் என்னடா சையிரே டேய் யார் சையிரே அறிவில்லையாடா உனக்கு மூண்டாரம் கொட்ற இல்ல சுண்டர கவுளமா கழற இது இது ஆரம்பத்துல வாயா போயான்னே

நட அந்த பக்கம் பார்க்கறான் இந்த பக்கம் பார்க்கறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

சத்தம் வரப்படாத அப்ப ஒண்ணு செய்ய அப்படியே ஏறி மேல உட்காந்துக்க அரிசி சாதம் ஆயிடும் சொல்லுங்க சார் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு அவர் இங்க வருவாரு வந்த உடனே எல்லாரும் எழுந்துருச்சு வணக்கம் போடணும்

சத்தியமா தெரியாது சார் பாத்தீங்களா சார் நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னானா சார் இவ்வளவு அறிவு உள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலேயே நீ அறிவுக்கு அழகந்தான் அறிவழகா நிறுத்துறா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க மேல உசிரியை வச்சுட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்ன குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க உங்களுக்கு எது சேஞ்சர் வந்து இந்த ஊரை விட்டு போறீங்களா டீச்சர் தமிழ் வாத்தியார் சொன்னார் டீச்சர் அது கேன்சர் இல்லை டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பர்னா டிரான்ஸ்பர்னா ஊரு விட்டு ஊரு போறது ஐயோ இது அதை விட ரொம்ப குடியாச்சு நான் இப்ப தற்காலிகமா தான் போறேன் சீக்கிரமா திரும்பி வந்துடுவேன் இந்த மனசை விட்டு சொல்றேன் டீச்சர் இந்த மனசுக்குள்ள கட்டி வச்சிருந்த மண் கோட்டைய உங்க அழகான காலால எட்டி உதச்சிட்டு போறீங்களா டீச்சர் இது உங்களுக்கே நியாயமா உனக்கு அழகு இருக்கு

வந்து கேட் பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காட்டுக்கிட்டு இருப்பேன் இது சத்தியம் புரிய சொல்றேன் டீச்சர்